நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், யாராவது செய்ய வந்தால் விட மாட்டோம். நீங்கள் ஏதாவது செய்ய போய் அவங்களுக்கு நல்லதாகி அவங்க வாழ்க்கை சரியாயிடுச்சுன்னா அப்புறம் நாங்கள் எதை சொல்லி போராடுறது, எதை சொல்லி நாங்கள் வாக்கு கேட்கறது? இப்படின்ற நிலைமையில தான் நம்ம தமிழ்நாட்டோட அரசியல் கட்சிகள் வந்து இயங்கிட்டு இருக்கு ஈழத்தமிழர்கள் விஷயத்தில். இவங்களோட இந்த கேவலமான அரசியல் எல்லாமே இப்போது எல்லாருக்குமே வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா எல்லாருமே கைபேசியில் இன்டர்நெட் கனெக்ஷனோட அலைஞ்சிட்டு இருக்காங்க. எது நடந்தாலும் அவங்க கைக்குள்ளேயே வந்து அது வந்து சேர்ந்துடுது. அதனால் இவங்க பண்ணுற பித்தலாட்டம் எல்லாம் தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. தற்பொழுது நம்ம தமிழ்நாட்டு மக்களையும் தாண்டி இலங்கை தமிழ் மக்களை இவங்களை எதிர்த்து வந்து போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்று இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு மாலை மூணு மணிக்கு நல்லூர் முன்றல் பகுதியில் நம்ம தமிழ் அரசியல்வாதிகளை எதிர்த்து இவங்க போராட போகிறாங்க. இவங்க எதற்காக போராட போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரஜினி அவர்கள் இலங்கை சென்று லைக்கா நிறுவனத்தின் சார்பாக வீடுகளையும் அங்கு வாழ்கிற தமிழ் மக்களுக்கு பல நலத்திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறதா வந்து இருந்தார். இதை கேள்விப்பட்ட நம்ம தமிழ் அரசியல்வாதிகள் ரஜினி அங்கே போகக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்து அவரை போக முடியாமல் முடக்கி போட்டுட்டாங்க. இதை கேள்விப்பட்ட இலங்கை மக்கள் பல கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. அதில் இலங்கை தமிழர்கள் அப்படின்ற ஞாபகமே உங்களுக்கு தேர்தல் வரும்போது மட்டும்தான் வருது, நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, மற்றவங்க செய்கிறத நீங்கள் ஏன் குறை சொல்கிறீங்க, இது போன்ற கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க. குறிப்பாக ரஜினியை வரவிடாமல் தடுத்த அந்த அரசியல்வாதிகளுக்கு எதிர்ப்பாக நல்லூர் முன்றல் பகுதியில் போராட்டம் நடத்த போகிறதாகவும் சமூக வலைத்தளங்களில் இந்த செய்தியை பரப்பி விட்டுருக்காங்க. இதுவரைக்கும் ஈழத்தமிழர்கள் ராஜபக்ஷக்களிடம் போராடிட்டு வந்தாங்க. தற்பொழுது அவங்க நம்ம ஊர் அரசியல் தலைவர்களிடமும் போராட வேண்டிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.